அநேக சபை போதகர்கள் என் மேல கோபப்படக்கூடும். சபைக்குள்ளே சுவிசேஷம் சொல்ல வரியா நீ? கிறிஸ்தவர்களுக்கே சுவிசேஷமா? திருநெல்வேலிக்கே அல்வாவா அப்படி கேட்பாங்க இல்லையா? அது போல கிறிஸ்தவர்களுக்கே சுவிசேஷமா? ஆமா, அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இருக்கும். அதான் பேதுரு சொன்னாரு, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமா இருக்குது. நியாய தீர்ப்பு வெளியே தானே. நியாய தீர்ப்பை குறித்து பேசினாலே பயங்கர கோபம் சொல்ல இருக்கும். நியாய தீர்ப்பெல்லாம் வெளியில, அதெல்லாம் சபைக்குள்ள கிடையாது. ஆண்டவர் தொடங்குறது இங்கே தான். நீ யாரையாவது சுத்திகரிக்கிற குறித்து பேசணும்னா உன்னுடைய கண்ணில் அழுக்கு இருக்கான்னு முதல்ல நீ பார்க்கணும். சத்தியத்தை குறித்து பேசுறதுன்னா சத்தியம் என்னிடத்துல இருக்கான்னு நான் பார்க்கணும். வேத வார்த்தையை குறித்து நான் பேசுகிறேன், வியாக்கியானம் பண்றேன்னா முதலாவது வேத வசனம் என்னன்னு எனக்கு தெரியுதான்னு பேச பார்க்கணும். கர்த்தரை குறித்து அறிவிக்கிறேன்னா அறிவிக்க விரும்பினால் கர்த்தர் யார் என்று எனக்கு தெரியணும். கர்த்தரால ஏற்படுத்தப்பட்டவனாய் இருக்கணும். அப்ப சுவிசேஷத்தின் மூலமாய் அழைக்கப்பட்ட அத்தனை பேரும் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். எதற்காக? சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக, மற்றவர்களுக்கு இந்த மெய்யான இயேசுவை சொல்லுவதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். You are part of it. இது உங்கள் மேல் விழுந்த கடமையாய் காணப்படுதே. சபையை நடத்துறோம், நமக்கு கீழே நூறு பேரோ இருநூறு பேரோ ஆயிரம் பேரோ, சில இடங்களில் ஒரு லட்சம் பேர் கூட காணப்படலாம் சபையில. ஆனாலும் உங்கள் மேல ஒரு கடமை காணப்படுது. என்ன தெரியுமா? மெய்யான சுவிசேஷத்தை இந்த சபையினுடைய ஜனங்கள் அறிந்திருக்கிறார்களா? மெய்யால எழுப்புதலினால் தான் இவர்கள்லாம் வந்திருக்கிறார்களா? என்னுடைய சபைக்குள்ளாக நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று நான் சரியாய் அறிவித்திருக்கிறேனா? ஒருவரை காண்பித்து கொடுத்திருக்கிறேனா? இருவரையா மூவரையா யாரை காண்பித்து கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் என்கிற உணர்வு நமக்குள்ள வரணும். அதனாலதான் கோபம் வரும். நான் பேசினா நான் பேசின அநேகர், முக்கியமாய் போதகர்கள், என்னிடத்துல கோபப்படுவது உண்டு, என்னிடத்துல பேசுவது உண்டு, திட்டுவது உண்டு, எனக்கு சில ஆலோசனைகளை கொடுக்க வருவது உண்டு. பார் தேவன் இப்படிதான் உனக்கு தெரியல என்று சொல்லிக் கொடுக்க வருவது உண்டு. இதெல்லாம் நிறைய நான் சந்தித்து விட்டேன். அப்ப இதெல்லாம் அறிந்தபடினால்தான், ஆண்டவர் உணர்த்தினபடினால்தான், வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறபடிதான் ஆண்டவரை நான் அறிவித்துக் கொண்டு இருக்கிறேன். தவறாய் அறிவித்தேன் என்று சொன்னால் நான் ஆண்டவரிடத்துல கணக்கு கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதே நேரத்தில் என்னுடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள், ஆண்டவர் உங்களோடு கூட பேசினா நீங்க நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து மெய்யான எழுப்புதலுக்கு ஒரு ஆரம்பமாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய சபை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய சபையினுடைய பேர் ஆண்டவருக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க எந்த டினாமினேஷன் ஆண்டவருக்கு பிரச்சனை கிடையாது. இயேசு Christ வினுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டது சபை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா போதும். நான் இயேசு Christ வின் விசுவாசத்தை வச்சிருக்கிறேன், அவருடைய ரத்தத்தினால்தான் எங்களுக்கு மீட்புன்னு நீங்க சொல்ற ஒரு ஆளா இருந்தால் உங்களிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்க என்ன தெரியுமா? அந்த இயேசு யார் என்று உங்களுக்கு தெரியணும். அதை குறித்து தான் இந்த நாள்ல உங்களோடு கூட நான் பேச போகிறேன். அப்ப வெளியில கிடையாது, சுவிசேஷம் முதலாவது உள்ள.
அக்கினி பொறி என்பது முதலாவது இங்க உள்ள மற்ற இடத்துல மற்ற கிராமத்துல கொண்டு போய் போடுறதெல்லாம் அப்புறம். சரியான அக்கினி பொறி இங்க இருந்தா தானே நான் அங்க போய் போடுவேன். இல்லை என்று சொன்னால் தவறான காரியத்தை நான் சத்தியம் என்று சொல்லி போய் போடுவேன்னா அது அங்க பற்றி எரியும் ஒரு வேளை. ஆனா பொய் தான் அப்படியே சத்தியம் போல அங்க காமிச்சிட்டு இருக்கோம். எல்லாம் பயங்கர எழுப்புதல், பயங்கர மாற்றம், பா செபிச்சா அங்க அப்படி விழுறாங்கப்பா, சோமன்னா இப்படி அற்புதம் நடக்குதுப்பான்னு சொல்லி கொண்டிருப்பாங்க. ஆனா என்ன அற்புதம், யார் செய்கிற அற்புதம், ஏன் கீழே விழுறாங்க தெரியாது. ஜனங்கள் எதை முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும்? நான் மெய்யான சுவிசேஷத்தின் மேல, மெய்யான இயேசுவின் மேல கட்டப்பட்டிருக்கிறேனா, எதன் மேல என்னுடைய அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கு என்று சொல்லி பார்க்கிறது தான் முதலாவது அக்கினி பொறி என்கிறதான காரியம். அதிலிருந்து எழுப்புதல் கடந்து செல்ல வேண்டும். சரி, ஓகே. அதனால கோபப்படாதீங்க. நானும் உங்களை போல ஒரு போதகராய் காணப்படுறவன் தான். பல காரியங்களை பார்த்து சந்தித்து வெளியில வந்தவன் தான். அதனால சொல்லுகிற காரியம் வேதத்தின் அடிப்படையில் இருக்கான்னு மாத்திரம் பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார் என்று சொன்னால் அந்த எழுப்புதல் உங்களுடைய சபையிலிருந்து ஆரம்பமாகட்டும். உங்களுடைய சபையினுடைய பேரெல்லாம் பார்க்காதீங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. சத்தியம் என்று சொன்னால் உங்களுடைய சபையிலிருந்து என்ன உண்டாகணும்? எழுப்புதல் உங்கள் சபையில் ஆரம்பமாக்கணும். அது ஆரம்பமாக்குது உங்களுடைய சபைக்கு ஆசீர்வாதம், வெளியில் ஆசீர்வாதம், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஆசீர்வாதமாக, ஏன் இந்த உலகத்தை அசைக்கிறவர்களாய் கூட ஆண்டவர் உங்களை பயன்படுத்த முடியும் அல்லவா?